theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. பூவிதழெல்லாம்வானம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் வாழ்நாளிலேயே துக்கமான நிகழ்ச்சியை தன் மரணப்படுக்கையில் நினைவு கூர்ந்தான். அவன் பல வருடங்களுக்கு முன் அதுவரை கண்டிராத அழகு கொண்ட ஒரு மாளிகைக்கு அழைக்கப்பட்டிருந்தான். கண்ணு கெட்டும் தூரம் வரை பரப்பு கொண்ட அந்த மாளிகை இருந்த நிலத்தில் நிழல்களுடன் மயில்கள் விளையாடும் அடர்ந்த மரங்களையுடைய பூத்து குலுங்கும் செண்பக மரங்களும் கொன்றை மரங்களும் நந்தியாவட்டைகளும் அரளிச் செடிகளும் இதயமாய் திறந்த விதைகளுடைய பவள மல்லிகளுமாக தரையில் நட்சத்திரங்களை கொட்டியது போன்ற பூவிருப்புடைய அற்புதம் இகழ்கொள்ளாத இன்பத்தின் தோரணை செறித்திருந்தது. சாயங்கால வெயில் என்ற பத்தரை மாற்று தங்கம் அவன் கன்னத்தில் சூடேற்ற எதில் அலங்காரம் என்றே தெரியாத அழகிய படல் ஒன்றை திறந்து கொண்டு அந்த மாளிகையை நோக்கி நடந்தான். அந்த மாளிகையின் சொந்தக்காரர் மந்திரவாதியை கண்டவுடன் அருவருப்படைந்தார். பின்பு அவனுக்கான வேலையை விவரித்தார். அந்த மாளிகையில் குடியிருக்கும் ஒரு தேவதையை அவன் விரட்ட வேண்டும். அதுதான் அந்த வேலை. இதை கேட்டவுடன் அவன் தன் கண்களை கத்தரி நிறத்துணி ஒன்றால் கட்டிக்கொண்டான். அப்போதுதான் அவன் கண்களுக்கு புலப்பட்டது அந்த வீட்டின் ஒவ்வொரு அணுவிலும் அந்த தேவதை வியாபித்திருக்கிறாள் என்பது. அங்கு அவளில்லாத நினைவென்றே ஒன்றில்லை. மந்திரவாதி முதலும் கடைசியுமாக அந்த மாளிகையின் சொந்தக்காரரிடம் கேட்டான், இதை செய்தே தீர வேண்டுமா என்று. அவரது உடல் மட்டும் அதிர்ந்தது. மந்திரவாதி மேலும் துருவாமல் மாந்திரீகத்தில் இறங்கினான். அந்த இரவை அவன் அதற்கு பின் மீண்டும் மீண்டும் கடக்காத நாளே இல்லை. அடுத்த நாள் அந்த தேவதை சாயலே இல்லாமல் அந்த வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டாள். அந்த இடத்தின் நிலைமையை அவன் வேறொருவரிடம் வர்ணித்ததில்லை. அத்தகைய காரியத்தை இனி வாழ்நாளில் செய்வதில்லை என்று முடிவெடுத்தவன் தனது வலதுகை சுண்டு விரலை துண்டாய் வெட்டி படலின் அருகில் எரிந்துவிட்டு தீர்த்த யாத்திரை கிளம்பினான். அந்த மாளிகையின் சொந்தக்காரரின் இதயத்திலிருந்துதான் அந்த தேவதையின் கடைசி எச்சத்தை மந்திரவாதி விரட்டினான். மந்திரவாதி உயிர்விடும் தருணத்தில் அவனது வாய்திறந்து ஒரு சொல் கூறினான். அந்த சொல் ஒரு பூவிதழாக மாறியது. அதிலெல்லாம் வானம். அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து நிறைவடைந்தது.